அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
யாகத்துக்கு உண்டான பொருட்களை கொண்டு வர சொன்னேன் சீடர்களிடம். இன்னும் ஒருவர் கூட காணவில்லை. அரே சீடர்களே,
வா பா பா, பெரிய போராட்டமாக இருக்குது நமக்கு. C C C C C C. வா பா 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 பா.
வர சொல்லுவே என்ன போராட்டம்?
என்னங்க நீங்க வேற உனக்கா லோல் பட்டு நான் சாகு போறதுக்கு விட்டு ஓடியாடுறேன் நான்.
என்னடா வரும்போது அதுக்கு தான் வந்தியா? கம்மியாட்டி சாவுக்கு போறேன், சாவுக்கு அறிவு கட்டுவோம்.
என்ன என்ன
டாய், நான் எங்க யாகம் வளர்த்த போறேன். யாகத்துக்கு உண்டான பொருள் எல்லாம் சேகரித்து வைடாங்க.
அதுக்கு தாங்க உனக்கு என்னென்ன தேவையோ நான் உள்ள வந்து இப்பதான் வந்து சாமான் போட்டு வரேன்.
என்ன சரி சரி.
ஐயோ அங்க என்னென்ன பொருள் தேவை எல்லாம் பாசல் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏய், அப்படியா?
ஆமா கேகத்துக்கு.
சரி சரி.
என்ன சொல்றேன்
டேய், இந்த யாகத்தை எங்கு செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
இந்த பூமியில யாகத்தை செய்தால் புல்லுருவிகள் கண்டுபிடித்து விடுவார்கள்.
அப்படியா?
இந்த பூமாதேவி அவர்களுக்கு போய் தூதாக போய் சொல்லி விடுவாள்.
இங்க செய்தா பூமாதேவி சொல்லிவிடுவா.
அதனால பூமியில செய்யக்கூடாது.
இங்க வானா
ஆகாயத்திலே யாகத்தை செய்தால் ஆகாயவாணி தூதாக சென்று அந்த தேவர்களுக்கு சொல்லிவிடுவாள்.
ஆகா வேணும் சொல்லிவிடுவா.
அதனால பூமியில இல்லாம ஆகாயத்திலே இல்லாம இடைப்பட்ட இடத்திலே மேக மண்டலத்திலே மறைந்து இந்த யாகத்தை செய்ய வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
யார் யார் என்னென்ன பொருள் கொண்டு வருகிறார்கள்?
தண்ணி காசம்
தண்ணி காய்ச்சிட்டு உட்காந்து குடிக்கிறது.
ஓய், என்னடா பண்றீங்க உள்ள? ஒரு வேலைக்கு இவ்வளவு தீனி மாறுது. ஆள் கிடைக்காத நான் என்ன பண்றது? நான் அவங்க வந்தாங்க
இவன் தான் தண்ணி காசலான்னு சொன்னியா? அட பாவி, உன் பேர் தண்ணி காசலண்டா.
ஊர்ல மண்டு ஊத்துருவேன்.
தனிகாசலம்.
வருதாங்க.
என்னப்பா அது?
நெய்யப்பா.
நெய்ய?
ஆமா.
அதோட பசுமாட்டு நெய்யா?
இல்லை.
ஒருவேளை வெள்ளாட்டு நெய்யா?
அதுவும் இல்லையா.
என்ன சொல்ற நீ வேற?
இல்ல எருமாட்டு நெய்யா?
அதுவும் இல்லப்பா.
ஒருவேளை இந்த யாதொரு மேய்க்கிறாங்களே செம்பரி ஆட்டு நெய்யா?
அதுவும் இல்லையா.
என்ன நெய்யா?
பன்னி நெய்யா.
ஐயோ ஐயோ, முத முத ஏக வாழ்த்து போற எங்க ஐயா.
யாக வாழ்த்துறதுக்கு நெய் எடுத்தாந்துக்கிறான் பாரு.
ஐயோ ஐயோ, முத முத ஏக வாழ்த்தும் போது பண்ணி நெய்யின்றானே.
அதான்டா.
ஐயோ
ஐயோ சனின எடுக்கும்போதே ஐயோ ஐயோ நடிச்சுக்கிறியாடா.
அவன் பாருங்க என்ன நெய் பண்ணாதுறான் பாருங்க.
ஏய், வெட்டி போட்டுருவோம் உன்னை, சும்மா இரு.
நான் என்ன பண்ணுவேன்?
டேய், அது சேகரிச்சு வச்சோம் நான், அது என்ன நெய்ன்னு எனக்கு தெரியும்.
அதான பார்த்தா சொல்ல தெரியல அவனுக்கு.
டேய், ஒரு யாகம் வளர்க்கணும், ஒரு கிரக பிரவேசம் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு நல்லது கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும்.
என்னங்க
அந்த நெய் எப்படிப்பட்ட நெய்யாக இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படிங்க?
ஒரு பசுமாடு தலச மாடா இருக்கணும்.
தலைச்சங்கனு.
அந்த மாடு தலசங்கன்னு போடணும்.
ஆஹா,
அதில் பால் கறந்து காய்ச்சி நெய் எடுத்து யாகத்தை செய்தோம்னா செய்கிற வேள்வியோ யாகமோ கிரகப்பிரவேசமோ கும்பாபிஷேகமோ வெகு சிறப்பாக அமையும்.
அடே அடே, அப்ப நீங்க தான் வாங்கி வந்து வச்சீங்களா?
நான் சேகரித்து வச்சது அதை இறக்கி வை. ஆளை பாரு
ஏன் வந்தாங்க எங்க ஊர்ல நாங்கள் வைக்க போகிற புடவை கொண்டாயிட்டு போவோம். நாங்கள் ஏணி ஏணி கிடைக்காது.
என்னப்பா அது?
பார்த்தா தெரியலையே.
பார்த்தா தெரியாத கேக்குறேன். என்ன அது?
என்ன தெரியுமா? இதுதான் குச்சி.
என்ன குச்சி?
என்ன குச்சி தெரியுமா? முருங்குச்சி,
முருங்கை குச்சியா, முள்ளுவேலி குச்சியா, மூங்கல் குச்சியா?
முள்வேலி குச்சி, நோனா குச்சி.
யாரா?
ஐயோ, என் புத்தியில படலை இது ஏங்க நடக்கிற மாதிரி.
டேய், நீ வாய எடுக்காதடா.
இப்ப நீங்க என்னங்க நீங்க?
டேய், ஒரு யாகம் வளர்த்துறதா ஒரு அரசங்குச்சி, ஆலங்குச்சி, மாங்குச்சி, வன்னிய குச்சி, இப்படிப்பட்ட குச்சியில யாகம் வளர்த்துவாங்க.
ஆமாங்க,
இவனை வந்து வாஞ்சி பை கூட வாரி மூளை என்னன்னா முருங்கை குச்சா, முள்ளுவேலி குச்சா. டே டே டே, யாரவன்?
போடா அப்படி.
வைடா வைடா வைடா.
மூளைக்காரெல்லாம் வரலையாடா?
வராங்க, பின்னாடியே வராங்க.
போய் போய் கொத்தக்கார போல பாய போட சொல்லுங்க, வந்துடுறேன்.
டேய், என்ன எடுத்து முறை மூளைக்கார கேட்டுங்கிறீங்க?
சம்மந்தம் கட்டு வரேன். நாங்கள் சொல்றது எப்படி இதா சொல்றது?
கம்நாட்டியா மாமா. ஏய் சனினா, டேய்
சொந்தக்காரில் வரலடா பங்காளிங்க.
பங்காளி பின்னால வராங்க.
பங்காளிங்களை கூட அதுல ஒரு மாங்குச்சி வைடா வைடா.
இதோ வச்சிருங்க வச்சிருங்க.
இவ்வளோ நேரமாச்சு இந்த கரகத்தை சரி பண்ணா.
இந்த போய் நாங்கள் எங்கே போய் தெரியுமா அந்த கிரகத்தை இருந்தாங்க சோட்சம்.
எங்க சோச்சிங்களா? எங்க போய் செய்தீங்க?
ஐயோ, ஏரி உள்ள போயிட்டு நாங்கள் ஏரி உள்ள பக்கத்து பெரிய வேலிகாத்தான் தோப்பு.
ஆடா
அந்த வேலிகாத்தான் தோப்பு தான் அந்த கிரகமாக சோட்சம் நாங்கள்.
சோச்சிங்கடா, ஜோடிச்சோம். இந்த கரகத்தை உருவாக்கணும்.
அதாங்க கிரகத்தை
டேய், ஒரு கரகம் செய்யணும்னா எங்க செய்வாங்க?
எங்க?
ஒரு ஏரிக்கரை, ஒரு குளத்தங்கரை, ஒரு மந்தவெளி, ஒரு மரத்தடி, இந்த மாதிரி பெரிய இடத்துல செய்வாங்க.
ஆமா,
நீ என்ன முள்ளுவேலி தோப்பில் செய்கின்ற? ஏன்டா யாகம் கெடுக்கிற?
அங்கதான் யாரும் ஆளுங்க வர மாட்டாங்க.
சை போடா.
முன்னாள் பொருள் கொண்டு வாங்க. அதெல்லாம் கேஜி கொடுத்த பொருள் எங்கடா?
என்ன
அது எல்லாம் ஏகமா நடக்காது, ஏகமா நடக்காது.
ஏண்டா
ஐயோ, ஏகத்துக்கு முக்கியமான பொருள் வரலையே.
என்ன வரல?
ஐயோ ஐயோ, ஏகத்துக்கு என்னென்ன பொருள் உங்களுக்கு தெரியாதா?
என்னடா வரல? கல் பெட்டி கிருஷ்ணாலு
கதம் பொடி, சீக்காத்தூள், பன்னீர் பாட்டில், வெட்டி வேறு, நல்ல எண்ணெய், புது பல்லா. நம்ம அடமுச்சு வைக்கிறதா படுக்க போறதா?
பல்லா, சீக்கா தூள், அப்புறமா எண்ணெய், இதெல்லாம் அங்கே ரொம்ப அவசியமா தேவைப்படும்.
ஏகத்துக்கு தேவைப்படுது என்னங்க? அது எங்க தேவைப்படும்?
சுடல ஆகாது.
சுடுகாட்டுலையா?
தாயே என்ன ஏஹா?
பத்தி பொடி எங்கடா டேய்?
அகிலாண்ட கோடியை, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி உமா மகேஸ்வரி, இந்த உலகை காக்கக்கூடிய அன்னையே, அடியேன் செய்ய போகும் இந்த யாகத்துக்கு வர வேண்டும் தாயே.
ஆ
அம்மா, ஆகவே ராமயரூபிணி அகில சராசர கரணி நாராயணி. ஏ பையோ,
ஏய்
அட பாரு, இங்க வாடா. அங்கங்கடா போய் கூடு போடுறடே, இங்க வாடா. அங்க என்ன பண்ற, வாடா.
வர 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 வர.
அடா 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 அடா, என்னடா இது அநியாயமா இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, இப்படிப்பட்ட அக்கிரமம் எங்கடா இருக்குமாடா?
இங்க நடக்கிறது பாரு. என்ன காலை காலை.
ஏய்
ஓ அப்பா, சண்டால காவலாளி. நல்லா போடு. தலைவா, ஐயோ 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 ஐயோ, மூத்திரத்தை விட்டு அடிக்குதே.
ஐயோ, யாக முறை போச்சே, யாக முறை போச்சே, யாக
ஏகத்தான் மூத்திரம் விட்டு அடிக்குதே.
டேய் கமலன்,
ஓ எப்பா வந்துடுறப்பா.
பூமியிலே செய்யக்கூடாத ஆகாயத்திலே செல்லக்கூடாத மேக மண்டலத்திலே மறைந்து செய்ய வேண்டும் என்று யாகத்தை செய்த பரவின் தமிழ்நாட்டி பையன் எப்படியே கண்டுபிடிச்சிருக்கிறானடா.
ஏய் ஏய்,
ஏய்
நாலு வார்த்தை நாக்கு பிடிக்கிற மாதிரி கேள்றான்.
நீ கேள், நீ கேள்.
கேள்றா, நான் சண்டையா போட்டேன்.
ஏய் தட்டி குரங்கு.
ஏய்
ஏய் ஏய், ஏன் பயப்படுற? நான் எதுக்கு தைரியமா நிக்கிறேன்? தைரியமா நிக்கிறேன், ஏன் பயப்படுற நீ? பயப்படுறா.
தட்டுவா.
வா.
டேய் வேலைக்கார நாயே,
ஏய் குரங்கு, என்ன குறைக்கிற? என்ன பார்க்கலாமா?
யாங்க மாடா வளர்த்துறீங்க? வாங்கடா, இங்க நேரமாகுது.
வர முடியாது.
நான் இறங்கி வந்தேன்
ஏய் வர முடியாது.
வர. டேய் வாங்கடா இங்க, வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா.